Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் ஒரு சந்தோஷமான செய்தியையும் இன்னொன்று கலக்கமான செய்தி இந்த நிமிடம் உன்னிடம் சொல்லிவிட்டு போகலாம் என்று நான் வந்துள்ளேன். உன் மனதில் ஒரு முடிவை எடுத்துக்கொள். இதுவரை கிடைக்குமா கிடைக்காதா என்ற உன் வாழ்க்கைக்கான முடிவுகளை நான் கொடுக்கப் போகிறேன். இதை கேட்டு தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும், எந்த ஒரு காரியம் நடந்தாலும் அதற்கு காரணம் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள்தான் என்று நீ முடிவு எடுத்து விடுகிறாய். அது சரியல்ல. வேண்டுமானால் உங்கள் சண்டைக்கு காரணம் அவர்களாக இருக்கலாம். ஆனால் இதுவரை நீ பிரிந்தது உங்கள் வேதனைக்கு காரணம் அவர்கள் இல்லை என்று நான் சொல்கிறேன். ஏன் தெரியுமா? இதற்கு முழுக்க முழுக்க காரணம் கர்ம வினையும் உன் தலை விதியும் காரணம். இப்படியெல்லாம் நடந்தே ஆக வேண்டும் என்ற காரணத்தினால் தான் உன் இல்லத்தில் இதுபோல் பிரச்சனைகள் வந்துவிட்டது. ஆனால் கர்ம வினையின் எடுத்த ஆயுதம் வேண்டுமானால் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களுக்காக இருக்கலாம். அவர்களும் உன்னை நல்ல எண்ணத்தில் தான் அவர்கள் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். உன்னை வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் உன்னை அழைத்துச் சென்றார்கள். இப்படியெல்லாம் ஒரு பிரிவினை வரும் என்று அவர்களும் எதிர்பார்க்கவில்லை. காலத்தின் கட்டாயத்தினால் அவர்கள் இப்படி மாற வேண்டிய சூழலும் வந்துவிட்டது. யாரும் தெரிந்தும் எந்த பிழையும் செய்வதில்லை. தெரிந்து செய்ததற்கு தண்டனைகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் தெரியாமல் செய்த தவறுக்கு கண்டிப்பாக மன்னிப்பு கொடுத்தே ஆக வேண்டும். அப்படிப்பட்ட மன்னிப்பை உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களுக்கு நீ கொடுத்துதான் ஆக வேண்டும். காலத்தின் கட்டாயத்தில் ஆயுதமாக இருக்கும் அவர்கள் இந்த எந்த பாவத்தையும் அறியாதவர்கள் தானே. அப்பொழுது நீ மன்னிப்பு கொடுத்து அவர்களது குடும்பத்தை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இப்பொழுது நான் சந்தோஷமான செய்தியை சொல்ல வந்தேன். உன் துணையின் மனதில் மாற்றங்கள் வந்துவிட்டது என்று நான் சொன்னேன் அல்லவா? இப்பொழுது முழுமையான மாற்றம் வந்து உன்னை பற்றி தான் இல்லத்தில் நான் என் துணையோடு வாழப்போகிறேன் என்று சொல்லிவிட்டார். இது சந்தோஷமான செய்தி. இப்பொழுது ஒரு கலக்கமான செய்தியை நான் கூறுகிறேன். உன் துணை இப்பொழுது உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களை வெறுத்து உன்னால் தான் என் வாழ்வு இப்படி ஆகிவிட்டது என்று அவர்களின் வாழ்வில் இருந்து முற்றிலுமாக ஒதுக்கப் போகிறாய்.
ஒரு வகையில் நீ அதை நல்லது என்று நினைப்பாய். ஆனால் அது வேண்டாம். ஏன் என்று கேட்டால் எத்தனை காலமானாலும் தாய் தந்தையை பிரிந்து எவராலும் இருக்க முடியாது. இப்பொழுது வேண்டுமானால் உன் துணை அவர்கள் எல்லாம் வேண்டாம் என்று உன்னை நோக்கி வருவார். வந்து சில காலமான பிறகு இன்று உன்னால் தான் எங்கள் குடும்பம் பிரிந்தது என்று சொல்லி உங்களுக்குள் மீண்டும் பிரிவு வர காரணம் ஆகிவிடும். இப்பொழுது இந்த இரண்டையும் கேட்டாய்கல்லவா? உன் துணை உன்னை தேடி வந்தால் உன் துணையின் குடும்பத்திற்கு நீ மன்னிப்பு கொடுத்து அவர்களையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தான் உன் சாய்பாபாவின் ஆசை. இது போல நடந்து கொள், உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.